ஒரு மீட்டிங்கை போட்டோமோ நீங்களும் அதே மாதிரி கூப்பிட்டு பேசுங்க. பிரச்சனை பண்றதெல்லாம் அந்த அல்லங்கை தள்ளங்கை தான், கஞ்சி சிண்டு தான். ஓகேங்களா? அவங்கள கூப்பிட்டு, பா தம்பி இதுதான் இப்படிதான், தேவையில்லாம நீ பண்ணனா அப்புறம் உன் மேல ஒரு கேஸ் ஆயிடுச்சுன்னா யாரா இருந்தாலும் சரி, ஒரு 17 வயசு பையனோ இல்லை 7 வயசு பையனோ இல்லைனாக்கா ஒரு 30 வயசு 37 இல்லை 70 வயசு பையனோ பொண்ணோ யாரா இருந்தாலும் சரி, ஒரு கேஸ்ன்னு ஒன்று போட்டோன்னா என்ன ஆயிடும்? பின்னாடி அவங்க லைஃப்ன்றதே இல்லை. எந்த ஒரு பாஸ்போர்ட் வாங்க முடியாது, டிரைவிங் லைசன்ஸ் வாங்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. வெரிஃபிகேஷன் எங்கே வந்து நிற்பீங்க? எங்கள்கிட்ட தானேங்க இப்போ ஜாப் வெரிஃபிகேஷன் எங்கள்கிட்ட தானேங்க வருவீங்க. அப்போ அதுலேயும் வந்து எங்களுக்கு சோ அண்ட் சோ மேலே கேஸ் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் தாங்க சொல்லி புரிய வைக்கணும். வாழ்க்கையோட யதார்த்தம் என்னன்றதை உங்கள் ஏரியாவில் இருக்கிற பசங்கள்கிட்ட நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்கணும். சும்மா ஹீரோயிசம் கெத்துன்னு எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அத்தனையும் டோட்டல் வேஸ்ட், லைஃபுக்கு ஒன்றுமே யூஸ் ஆகாதுன்றது நீங்கள் தான் அவங்களுக்கு சொல்லணும். ஓகேங்களா? அந்த ரீல்ஸ் பார்த்துட்டு நான் வந்து ஹீரோயிசம் பண்ணுற அந்த குரூப்பெல்லாம் உட்கார வச்சு நீங்கள் தான் தட்டி அவங்களுக்கு நீங்கள் தான் சொல்லணும். புரியுதுங்களா? பா தம்பி, நானும் இப்படி தான் ஒரு காலத்தில் இருந்தேன், அப்புறம் இப்படி இப்படிலாம் ஆயிடுச்சு, இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை ஆகிப்போச்சு, எதுவுமே பண்ண முடியல இப்போ அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். சொல்லி புரிய வச்சாதான் வாழ்க்கை என்னன்றது தெரியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதை நீங்களே வந்து மறைமுகமாக நீங்கள் இப்போ என்கிட்ட கேட்டீங்க பார்த்தீங்களா, அவங்க யாரோ பண்ணிட்டாங்க மேடம், நான் எப்படி மேடம் மாட்டிட்டு நான் என்ன மேடம் பண்ணுறதுன்றது. உங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்களே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னும் போது அப்புறம் நாங்கள் என்ன சொல்கிறது? யார் யாரெல்லாம் அப்படி முடியாதுன்னா சொல்லுங்கள், அந்தந்த ஏரியாவுக்கு நாங்கள் பர்மிஷன் ரிஜெக்ட் பண்ணுறோம். அப்புறம் அதாங்க நாங்கள் சொல்ல முடியும். ஐயா, உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். நீங்கள் எல்லாம் குடும்பமாக சேர்ந்து, நீங்கள் எல்லாருமே இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு விசேஷம் பண்ணுறீங்க, பொதுவாக சாமிக்குன்னு ஒரு விசேஷம் பண்ணுறீங்க. எங்களுக்கு அங்கே வேலையே கிடையாது, இருந்தாலும் நாங்கள் அங்கே வேலைக்கு வந்து நிற்கிறோம். அப்போ அங்கே வந்து அங்கே ஒழுக்கம் மாறுது அப்படின்னாக்கா அது யார் யார்கிட்ட பேசணும்? நீங்கள் தான் உங்கள் பப்ளிக் கிட்ட, உங்கள் ஏரியாவில் இருக்க பசங்கள்கிட்ட நீங்கள் தான் பேசணும். ஆர்கனைசர் நீங்கள் தான், எடுத்து நடத்துறதுக்குன்னு ஒரு 4 குரூப் இருக்கும். ஓகேங்களா? அந்த 4 குரூப் கிட்டையும் நீங்கள் தான் பேசணும். நீங்கள் பேசி நீங்கள் தான் புரிய வைக்கணும். இல்லை எங்களால் முடியாதுன்னா சொல்லிடுங்க. அவங்களையும் ஒரு வாட்டி ஒரு நாள் வர வைங்க, அவங்கள்ட்டையும் நாங்கள் இதே மாதிரி ஒரு லிஸ்ட்டை கொடுத்து எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா விஷயத்த சொல்கிறோம். நல்லது.